Palli நட்புகளின் பசுமையான ninaivukal என்றுமே பசுமரத்தாணி போல் மனதோரம் பதியத்தான் செய்கின்றன. ஈரேழு ஆண்டுகள் கழித்து ஆங்காங்கே வாழ்ந்த போதிலும் அழகிய மாலை பொழுதில் அற்புதமான சந்திப்பு அது. ஆழ்மனதில் புதையுண்ட அந்த அழகிய நினைவுகளை ஒரு சில மணி நேரங்கள் தட்டி எழுப்பி உரையாடிய தருணங்கள் அவை. நகரத்தின் சப்தத்தில், வாழ்க்கையின் ஓட்டத்தில் எமை மறந்து நாம் பேசிய நட்பின் மொழிகள் அவை. மாசு இல்லா இந்த நண்பர்களின் மறக்க முடியாத அந்த நாட்கள், பள்ளிக்கூட வகுப்பறைகள், சக nanparkal, வகுப்பறை தேர்வுகள், நீயா நானா என வாதிட்ட வாதங்கள், கண்டித்த ஆசான்கள் என்று ஏராளமான உரையாடல்கள் அந்த குறுகிய நேரத்துள். மறைந்த ninaivukaliன் துளிர்வு கண்டு மறக்க முடியாத சிரிப்புக்களின் சத்தங்கள். இந்த அழகிய மாலை பொழுது என்றுமே வர்ணிக்க முடியாத கவிதைகளில் ஒன்று.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த ninaivukal எல்லாம் ஞாபகம் வருதே. ஏதோ ஒன்றை தொலைத்தது போலே, ஏதோ மீண்டும் பிறந்தது போலே, தாயே என்னை வளர்ப்பது போலே, கண்களினோரம் கண்ணீர் வருதே.